இதுதான் அந்த போர்ட்டபிள் ஏசி. இதுல விசிறி பாரு, சூப்பரா காத்து வரும்.
நீ வந்ததுல இருந்து எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்க.
டேய், இதுதான் இயற்கை, இதுதான் சூப்பர். ஏதோ சத்தம் கேக்குது.
உன்னா
இரு இரு, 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 இரு. அங்க பாரேன். வா.
சரி சரி, ஓகே ஓகே. ஆ அது 1 2 3 4. அண்ணா எனக்கு இது எல்லாமே வாங்கிட்டு வாங்க. ஆ நம்ம ஃபர்ஸ்ட் சின்ன வயசுல வாங்கி சாப்பிடுவோமே. ஆ அந்த தெருமுனையில. ஆ அண்ணா 4 எப்படின்னா பத்தும், எனக்கே மட்டுமே 6 வேணும்ண்ணா. ஆ வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்க. ஆ சரி சரி சரி. அன்னிக்கு அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கண்ணா, எனக்கு மட்டும் போதும். எதுக்குடி ஃபோனை பிடுங்குற?
என்னம்மா நீங்க உட்காந்த இடத்துல இருந்து அதுக்கு ஒரு பண்றீங்க?
ஃபோனை கொடு. ஃபோனை பிடுங்குற? ஏய், இது என் வீடு, எங்க அண்ணன் வீடு. நான் அப்படிதான் உட்காந்த இடத்துல இருந்து எல்லாரையும் வேலை வாங்குவேன். இங்க எல்லாமே நடக்கும். சாம்பிள் பாக்குறியா?
காட்டுங்க பாப்போம்.
அண்ணி
ஆ
இங்க வாங்க.
என்னம்மா?
அண்ணி கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடுங்களேன்.
பக்கத்துல தானே இருக்கு. கில் பை யோர்செல்ஃப்.
ஆ நீங்களே எடுத்து தரீங்களா?
நானே எடுத்து தரேம்மா.
சொல்லல.
இந்தா.
Thank you அண்ணி.
வேற ஏதாவது வேணுமாம்மா?
ஆ இப்போதைக்கு எதுவும் இல்லை, அப்புறமா சொல்கிறேன்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுமா.
சாப்பாடு ரெடியா? தோவர சாப்பாடு சாம்பார். 1 ஹவர்ல எப்படி அண்ணி இவ்வளோ சமைச்சிங்க? நீங்க கிரேட்டு.
அகில், இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நம்ம பார்த்து சாப்பிட்றதுக்கு இப்போதான் முடியும்.
ஏய் ஏன் அப்படி சொன்ன?
நீங்க வீட்டில் சமைக்கிறீங்களா? எங்கனாச்சும் வெரைட்டிஸ் இருக்கா? இந்த மாதிரி எங்கனாச்சும் வந்தாதான் உண்டு. நான் மடிக்கவா?
நானே மடிச்சுக்கிறேன்டா.
அண்ணி
ஆ சொல்லுமா.
மத்தியானம் காரக்குழம்பு சூப்பராக இருந்து. மசாலா எங்க வாங்குனீங்க?
நானே அரைச்சேம்மா.
ம் நீங்களே அரைச்சிங்களா?
ம் உனக்கும் டப்பால போட்டு தரேன்.
ஆ அது பரவாயில்ல பரவாயில்ல கொடுங்க.
அம்மா, நீங்க பேசுனது எல்லாமே ஓகே தான். ஆனால் அது கார குழம்பு இல்லை, சாம்பார்.
ஓ எப்படி இருந்தாலும் மசாலா ஒன்று தானே,
ம்.
ஏய் ஆலியா அகில், என்ன இங்கே சுகமாக உட்காந்துட்டு இருக்கீங்க?
போர் அடிக்குது, விளையாட ஒண்ணுமே இல்லை.
அட்லீஸ்ட் ஒரு வைஃபை கூட இல்ல.
இப்போ உங்களுக்கு போர் அடிக்குது அவ்வளோதானே? வாங்க நம்ம மாடியில் போய் விளாட்லாம்.
ஏ
ஏய் ஜெயஸ்ரீ, வர்ஷினி வாங்க பசங்களோட விளாடுவோம்.
ம், ரெடியா?
பாத்து.
ஏ
எங்க இருக்கீங்க?
ஏய் இங்கே பாரு,
ஏய்
இப்படி இப்படி அண்ணி என்ன பிடிங்க.
அந்த அகில் அப்படி போடா, அப்படி போகிறான்.
ஏய்,
எங்கே இருக்கீங்க? ஏய்
அண்ணா
எங்க எங்க?
பின்னாடி வராதீங்க.
ஏய்,
யார் இது?
டேய், ஏமாத்தக்கூடாது, கண்ணை திறந்துலாம் பார்க்கக்கூடாது, சரியா?
வாங்க.
ம்,
இது எத்தனை?
தெரியுதா? ஏய் புடி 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 புடி.
ஓகே.
பூஜு.
டேய் டேய் ம் ஏய் அவளை விட்றா விட்றா.
ஏய் ஏய் பிடிக்க கூடாது.
தெரியுது
ஏய் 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 தெரியுது உனக்கு.
அவனுக்கு கண்ணு தெரியுது போல, பிடிங்க அவனை.
டேய் தெரியுது அவனுக்கு, ஏமாத்துற. அவுட் எல்லாம் தெரியுது.
தெரியுது.
Out out.
இல்ல இல்லப்பா, அவுட்டு. மாமா என்ன தொடுங்க, இங்க வாங்க. ஆ ஏ
இங்கே வாடா, இங்கே வாடா, இப்படி வாடா.
இங்க வா, இங்க வா.
ஏய்
பின்னாடி போ, பின்னாடி போ. ஓய் அவனை சொல்கிறா, பின்னாடி போடா, பின்னாடி போ.
டேய் ஏய் ஏய்,
பத்து பத்து.
ஆ.
இது டீ டைம். வாங்க எல்லாம் டீ குடிக்க போலாம். அண்ணி டீ போட்டு எடுத்துட்டு வாங்க.